திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. சர்வதோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தடுக்கவும், ஏதேனும் காரணத்தால் பிரிந்த தம்பதியர் கூடி வாழவும் ஓத வேண்டிய பதிகம் திருமருகல் பாடல் பத்து. அறிவில் சமனும் அலர் சாக்கியரும் நெறி அல்லன செய்தன நின்றுழல்வார் மரியேந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. பாடலின் பொருள்: அறிவற்ற சமணர்களும் எங்கும் பரவி வாழும் சாக்கியர்களும் நெறியல்லனவற்றை செய்து நின்று உழல்பவர் ஆவார்கள். மான் கன்றை ஏந்திய கையை உடையவனே, மருகல் பெருமானே, உன்னை நினையும் அடர்ந்த கூந்தலை உடைய இப்பெண்ணின் மனத்தை சிதறுண்ண செய்தீரே, இது தகுமோ என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.